ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் பதினாறு. முழு கல்பத்திலும் சங்கமயுக குழந்தைகளுக்கு எது பிராப்தம் ஆகிறது? புருவ மத்தியின் சிம்மாசனம், பரமாத்மாவின் இதய சிம்மாசனம், உலக ராஜ்ய சிம்மாசனம். நாளை பதவி கிடைத்தே தீரும். ஆனால் அதிகாரி யார் ஆவார்கள்? இன்றைய சுயராஜ்ய அதிகாரி நாளைய விஸ்வராஜ்ய அதிகாரி. ராஜ்யத்தின் மகிமை என்ன என்று தெரியுமா? ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், சட்ட ஒழுங்கு, சுகம், சாந்தி, செல்வ வளம். எதிர்காலத்தில் ஒரே ராஜ்யம் உள்ளது எனில் நிகழ்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும்? மனோநிலை ஒரே ராஜ்யமாக இருக்க வேண்டும். செல்வத்தில் முழுமை எனில் அதன் அடையாளம் என்ன? அனைத்து பிராப்தியிலும் திருப்தி. பரமாத்மாவின் நினைவு சுலபம் மற்றும் கடினத்தில் உள்ள வேறுபாடு என்ன? சத்தியமானவருக்கு சுலபம். சூட்சும எண்ணத்தில் கனவிலோ உண்மை குறைவாக இருப்பவர்களுக்கு கடினம். எரிப்பது என்றால் சம்ஹாரம் செய்வது. சன்ஸ்காரத்தை சம்ஹாரம் செய்ய வேண்டும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
உள்நோக்கு முகமான குழந்தைகள்தான் அமைதி சக்தியின் மூலம் அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு வழிகாட்ட முடியும். நன்றி. ஓம் சாந்தி.